வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்ற ஒரே ஃபுட் இடியாப்பம் தான். ஸோ அது எப்படி நம்ம ஈஸியாக வீட்டிலேயே செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. மாவு ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும், அவ்வளோதான். மாவு ரெடியாக இருந்தால் இடியாப்பம் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ அதுக்கு தண்ணியை வந்து நம்ம நல்லா சுட வச்சுக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி கொதிக்க வச்சதுக்கப்புறமா அந்த தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இடியாப்பம் மாவு, உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாவில் அந்த இடியாப்பம் அந்த தண்ணியை சுடு தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அதில் லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஏதாவது ஸ்பூன் அந்த மாதிரி கரண்டி ஏதாவது வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து ஊற்றி தான் தண்ணி தான் அதில் போடணும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பை சைட்லேயே அந்த இடியாப்பம் புளியறது இல்லையா, இடியாப்பம் புளியறது அந்த சிண்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஆயில் ஸ்ப்ரே பண்ணி அதையும் வந்து நல்லா இது பண்ணி வச்சுருங்க, க்ரீஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இடியாப்பம் ஸ்டாண்டு நம்ம புழிவோம் இல்லையா, அந்த ஸ்டாண்ட்லேயும் க்ரீஸ் பண்ணி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா அந்த இடியாப்ப மாவு, அதை எடுத்து அந்த இடியாப்ப சிண்டில் போடணும். அதில் போட்டுட்டு அதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு புழிய வேண்டியது, அவ்வளோதான். பெரிய வேலை ஒன்றும் கிடையாது. மாவு இது வீட்லேயே ரெடி பண்ணி வைக்கணும். இது நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சோம். இந்த மாவு 1 இயர் ஆனாலும் அது கெட்டு போகாது, அது அப்படியே தான் இருக்கும். அது எப்படி ரெடி பண்ணோன்னா, பச்சரிசி இல்லைங்களா, அந்த பச்சரிசியை தான் அதை நல்லா அதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அதை அவிச்சு அதை வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா அதை நல்லா மிக்சியில் போட்டு அந்த கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, ஏன்னா அவிச்சதால் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் பிளெண்ட் பண்ணி அதை வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம். ஸோ அது 1 இயர் ஆனாலும் அது கெடாது. ஸோ நம்ம எப்போல்லாம் வேணுமோ அந்த மாவை எடுத்து அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இது இவ்வளோதான் இடியாப்பம் முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இப்போ இது பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் வீடியோ. ஸோ தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. Thank you. இதை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக பிடிக்குன்னு சொல்லுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்குன்னா நீங்கள் அதில் தேங்காய் மிக்சியில் போட்டு அந்த பால் எடுத்து அது கூட சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ ஏதாவது மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நம்ம தேங்காய் துருவி ஜஸ்ட்டு மிக்சியில் போட்டு ஒரு ட்ரிப் பண்ணிங்கன்னா அது நல்லா சாஃப்டாக வந்துடும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் தேங்காய் துருவுறது இருக்கு இல்லையா, அதை வச்சு தேங்காய் கூட துருவிக்கலாம்.
ஆக்சுவலாக தேங்காய் துருவது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நான் எப்போயுமே இந்த பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்ஸியில் போட்டு எடுத்துருவேன். ஒரு சுற்று அவ்வளோதான். அது கொஞ்சம் ஃபைனாக சாப் ஆயிரும். அதோட சுகர் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவோம். உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்குன்னா நீங்கள் அதில் தேங்காய் பால் புழிஞ்சிக்கலாம், அவ்வளோதான். Thank you. Subscribe பண்ணுங்கள் மறக்காமல்.